Hello DM family, welcome back to our channel Dhinamum Manamum. நான் உங்கள் சௌமியா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிங்கப்பெருமாள் கோவில் ஸ்பெஷல் மிளகு தோசை. நம்ம சிங்கப்பெருமாள் கோவிலுக்கு சேவிக்க போனோன்னா இந்த தோசை தான் எல்லாருமே ஸ்பெஷலாக அங்கே வாங்கி சாப்பிடுவா. நானும் நிறைய வாட்டி சாப்பிட்ருக்கேன். அது டேஸ்ட்டுன்னா அப்படி ஒரு டேஸ்ட்டு பிரம்மாண்டமாக இருக்கும். எதுக்கான எதையுமே பெருமாளுக்கு அம்சியாக பண்ணது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அங்கே கடையில் விற்கிறது வந்து நம்மளுக்கு பெருமாளுக்கு அம்சியாக பண்ணது விற்க மாட்டா. அவள் வந்து அந்த 10 கடைன்னு சொல்லுவாள். அவள் அதே டேஸ்ட்டில் தான் பண்ணுவாள். பட் யாராவது நம்மளுக்கு தெரிஞ்சவா இருந்தால் நம்மளுக்கு அம்சியாக பண்ண தோசையை கூட கிடைக்கும். அந்த தோசை எப்படி பண்ணுறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து 3 கப் அளவுக்கு பச்சரிசி, 1 கப்பு உளுந்து. இதுக்கு கண்டிப்பாக கருப்பு உளுந்து எடுத்தால் நன்னா இருக்கும். ஆனால் கருப்பு உளுந்து இல்லாதனால நான் நார்மல் உளுந்தே எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் ஒரு 4 மணி நேரம் ஒன்றா ஊற வச்சுட்டு ஒன்றாவே கிரைண்டரில் அரைச்சி எடுத்துட்டுருக்கேன். இது வந்து 5லேருந்து 6 மணி நேரம் புளிக்க வச்சாலே இந்த மாதிரி நம்மளுக்கு நல்லா புசு புசுன்னு புளிச்சுட்டு அந்த ஃபெர்மெண்டேஷன் கரெக்டாக ஆயிருக்கும். இந்த மாதிரி ஆனாலே போதும். இப்போ இதில் நம்ம என்னெல்லாம் சேர்க்கணும் அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு வந்து 1 ஸ்பூன் மிளகும் 1 ஸ்பூன் சீரகமும் கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவுக்கு பெருங்காயம், இதோட சுக்கு. இந்த சுக்கு வந்து அப்படியே மிக்சியில் போட்டால் நம்மளுக்கு வந்து அந்த பிளேடு கெட்டு போயிடும். அதனால் ஏதாவது உரல் இருந்தால் நல்லா ஒரு வாட்டி இதை நசுக்கிட்டு இந்த சுக்கை, அதுக்கப்புறம் இந்த சுக்கு, மிளகு, சீரகம் எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு ஃபைன் பொடி இல்லைன்னா கொர கொரன்னு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இந்த தோசைக்கு டேஸ்ட்டு கொடுக்கறதே இந்த சுக்கு, மிளகு, சீரகம், பெருங்காயம்தான். இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்சுன்னு இருக்கிற மாவில் இந்த சுக்கு, மிளகு, சீரக பொடியும் பெருங்காயமும், பெருங்காயம் இந்த மாதிரி தூள் பெருங்காயம்னா போட்டுக்கலாம். இல்லைன்னா பெருங்காயம் கட்டியாக இருந்தால் ஒரு வாட்டி எண்ணெயில் பொரித்து எடுத்துட்டு இதோட சேர்த்து கூட பொடி பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக ஜலம் விட்டோன்னா ஈவனாக நம்மளுக்கு ஸ்ப்ரெட் ஆகும். இந்த பவுடர் எல்லாம் நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ இதை நல்லா கலரி விட்டுக்கணும். இந்த மாவில் எல்லாமே ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி.
இப்போ இதில் நம்ம ஒரு 2 ஸ்பூன் நெய் விடணும். இந்த நெய், மிளகு, சுக்கு, சீரகம், பெருங்காயம் இதெல்லாம் சேர்ந்தா அந்த தோசை வந்து ரொம்ப மணமணக்காக இருக்கும். சாதாரணமாகவே நம்ம கோவில் தோசை அதில் எதுவுமே போட மாட்டோம். கோவில் தோசைனாலே இந்த திருப்பதி கோவிந்தராஜர் சன்னதிக்கெல்லாம் போகும்போது கொடுப்பா. நல்லா அது ஒரு மாதிரி தடியாக இருக்கும், ஆனால் சாப்பிட்டா பஞ்சு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் கோவில் தோசை. இதுவும் அவ்வளோ ஸ்பெஷலாக இருக்கும். இப்போ நம்ம நல்லா தவா காய விட்டுட்டு அதில் ஒரு 2 கரண்டி மாவு விட்டுட்டு, இது வந்து ரொம்ப தோசை அகலமாலாம் ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது. லேசாக இந்த மாதிரி ஓரளவுக்கு திக்காக இருக்கிற மாதிரி, ரொம்ப திக்காக இருந்தாலும் நல்லா இருக்காது ஊத்தப்பம் மாதிரி. ஸோ அந்த கல் தோசைன்னு சொல்லுவா இல்லையா, அந்த பதத்துக்கு அந்த திக்னஸில் லேசாக நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதுக்கு நெய்யனா விட்டுக்கலாம், இல்லை நம்ம எண்ணெய்னா விட்டுக்கலாம். நெய் விட்டால் நல்லாவே வாசனை கம கமன்னு இருக்கும். நான் இப்போ எண்ணெய் தான் விட்டுன்னு இருக்கேன். லேசாக எண்ணெயை விட்டுட்டு நம்ம திருப்பக்கூடாது தோசையை. இதுக்கு வந்து ஒரு மூடி மூடி வச்சுட்டு ஒரு அரை நிமிஷம் இல்லை ஒரு நிமிஷம் ஆன உடனே மூடி எடுத்து பார்த்தோன்னா ஒரு பக்கம் நல்லா வெந்துட்டு மேல் பக்கம் அப்படியே அந்த ஆவிக்கே வெந்துடும். ஸோ இந்த மாதிரி எடுத்துட்டாலே போதும், நம்ம ரெண்டாவது பக்கம் திருப்பக்கூடாது. இந்த மாதிரி தான் கோவிலெல்லாம் தோசை வாப்பா. இப்போ நம்ம வந்து தோசை வாத்தாச்சு. பார்த்தேன்னா சாஃப்டாக இந்த மாதிரி எத்தனை தோசைனாலும் வாத்துட்டு நம்ம எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போது இதில் நம்ம ரெகுலராக ஆற்றுல யூஸ் பண்ணுற மிளகா பொடியை நல்லா எண்ணெயில் கரைச்சிட்டு அது மேலே தடவி விட்டுட்டு இந்த மாதிரி இலையில கட்டி எடுத்துன்னு போயிட்டோன்னா நம்மளுக்கு வந்து ஒரு நாள் ஃபுல்லாக தாங்கும் தோசை, நல்லா இருக்கும் கெடாமல். ஏன்னா எண்ணெய் விட்டு நெய்யெல்லாம் விட்டுருக்கோம் இல்லையா, ஸோ தோசை கெடாமல் நம்மளுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக ட்ராவல் எடுத்துன்னு போகிறதுக்கும் சாஃப்டாக இருக்கும். இந்த 500 வருடம் பாரம்பரியம் கொண்ட சிங்கப்பெருமாள் கோவில் தோசையை வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்கு எனக்கு ஒரு பாக்கியமாக நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரியாது. நான் அந்த கோவிலுக்கு போயிருக்கும் போது தான் அவரை கேட்டேன், என்ன இங்கே இவ்வளோ ஃபேமஸாக எல்லாருமே இதை வாங்கி விரும்பி சாப்பிட்றான்னும் போது தான் அந்த கடையில் இருக்கிற மாமா சொன்ன டீட்டெயில்ஸ் தான் இது. 500 வருஷமாக இந்த கோவிலில் இதே தோசை தான் பெருமாளுக்கு அம்சியாக பண்ணுறா, இங்கே வரவாளும் இது இந்த மாதிரி விரும்பி வாங்கின்னு போகிறா அப்படின்ட்டுன்னு. இப்படி தான் அங்கே வந்து நம்மளுக்கு இலையில வச்சு இந்த மாதிரி தோசையை வச்சு அதில் மிளகாப்பொடி இந்த மாதிரி தடவி கொடுத்து தான் நம்மளுக்கு பேக் பண்ணி கொடுப்பா. பார்க்கறதுக்கும் தோசை அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு அதை விட கமகமன்னு வாசனையாக இருக்கும்.
நீங்களும் இந்த தோசையை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எல்லாருக்குமே பிடிக்கும். நம்ம குழந்தைகளுக்கு கூட இந்த மாதிரி உணவை நம்ம பழக்கப்படுத்தணும். ஏன்னா இதில் வந்து ஆரோக்கியமான விஷயங்கள் தான் இருக்குது. மிளகு, சுக்கு, சீரகம் எல்லாமே நம்ம வந்து நம்மளோட உடலை சரிப்படுத்துகிற குணங்கள் இருக்கிற பொருட்கள் தானே. ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிங்கப்பெருமாள் கோவில் மிளகு தோசை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை ஃபீட்பேக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் Soumya. Tata, bye bye. Thank you for watching.